மனிதன் படத்துக்கு அப்புறம் பல படங்களை கைவசம் வச்சிருக்காரு udhayanidhi stalin. இப்ப எழில் இயக்கத்துல பெயரிடப்படாத ஒரு படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட படப்பிடிப்புகள் காரைக்கால் பகுதியில நடந்துட்டு வருது. இதுக்கப்புறம் தூங்கா நகரம் கௌரவ் இயக்கத்துல ஒரு படத்துல நடிக்கிறாரு உதயநிதி. தொடர்ந்து தேனாண்டாள் பிலிம்ஸ் தயாரிக்கும் படத்துல நடிக்கிறாரு. இந்த படத்தை அறிமுக இயக்குனர் தளபதி பிரபு இயக்குறாரு. இவர் விக்ரமன் மற்றும் பொன்ராமன் கிட்ட உதவி இயக்குனரா இருந்தாரு. தளபதி பிரபு சொன்ன கதை உதயநிதி மற்றும் தேனாண்டாள் பிலிம்ஸுக்கு பிடிச்சு போக அவரையே இயக்குனராக்கிட்டாங்களாம். இந்த படத்துல உதயநிதியோட நடிகர் பார்த்திபனும் ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்க இருக்காராம். அது எந்த மாதிரியான ரோல்னு தெரியல. அநேகமா அவர் வில்லனா நடிக்கலான்னு தெரியுது. உதயநிதி ஜோடியா நிவேதா பெத்ராஜ் நடிக்கிறாங்க. இவங்களோட சூரி, மயில்சாமி உள்ளிட்ட பலரும் நடிக்கிறாங்க. வர செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் தேனியில படப்பிடிப்பு ஆரம்பமாக இருக்கு. தொடர்ந்து மதுரை, கோவை உள்ளிட்ட பல இடங்கள்ல படப்பிடிப்பை ஆரம்பிக்க இருக்காங்க.